நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் Tilak.
அந்த மகாதேவர் தான் தாரகாட்சனை வதம் செய்ய சக்தி உள்ளவர். மகாதேவர் இன்று தாரகாட்சனை காக்க உயிர் கவசமாக இருக்கிறார், வரமும் தந்திருக்கிறார். சிவன் இருக்க எவன் என்ன செய்ய முடியும் அரக்கர் வேந்தே?
யாராலும் முடியாது, யாராலும் முடியாது. காலகால முக்கண்ணனும் கூட தாரகாட்சனை வதம் செய்ய நினைத்தால் அது நடக்காது.
அறிவு கூட செயலற்று விடுகிறது. பக்குவமில்லாத மகா ஞானி மாபெரும் தபஸ்வி செயல்படுவதை பார்த்தாயா? நெஞ்சுக்குள் ஆத்திரங்கள் நெறிகட்ட வார்த்தைகளாய் வெடிக்கிறது. தப்பில்லையா தேவி? சுக்கிராச்சாரியரின் வக்ர புத்தி அவருக்கு அழகல்ல.
ஆம் பிரபு, பார்கவ சுக்கிராச்சாரியர் ஆத்திரப்படுகிறார். நமது மைந்தன் மரணத்துக்கு வேறு வழி இல்லை என்று. அதனால்தான் இப்படி துள்ளுகிறார் பிரபு. தாம் தாரகாட்சனுக்கு கொடுத்த வரம்தான் நமது மைந்தனை காக்கிறதென்று.
ஆம் தேவி, அது பற்றி அவர் உள்ளத்தில் பதியவில்லை. நம்முடைய கார்த்திகேயன் தாரகாட்சன் வயிற்றில் நலமாக இருப்பது. கார்த்திகேயனுக்கு கேடு புரிவதற்கு முன்னே தாரகாட்சன் உயிருக்கு கேடு தவறாது தேவி.
அதுவும் நடக்காது. ஏனெனில் தாரகாட்சனை காக்க தாம் பொறுப்பேற்றீர்கள். அற்புதம் உங்கள் லீலை.
<laughs> ganga, தெரிந்ததா எமது தாரகாட்சனின் சக்தி? எப்போதும் உன் மகிமையை பெருமை அளித்துக் கொள்வாயே, தெரிந்ததா? உனது புகழையே பொய்மையாக்கி பெருமையை தனதாக்கிக் கொண்டான் தாரகாட்சன்.
இந்த தேவி கங்கையின் பேராற்றல் என்னவாயிற்று? அவள் அறிவாள். தங்க தாமரை ஜம்புகேஸ்வரர் சிவசங்கரரே தாரகாட்சனுக்கு தந்தது. அவர் தந்த தாமரை தற்காப்புக்காக. அதை உடைப்பது என்பது காலனாலும் கூட நடக்காது. இந்த தேவி கங்கையின் ஜலத்திற்கு ஏது சக்தி? தாரகாட்சா வீர மைந்தா புகழ் பெற்று கார்த்திகேயனை வசப்படுத்தி செல்கிறான். மரணம் என்ற யமனை வென்று விதியை மாற்றிவிட்டான், விதியை மாற்றிவிட்டான். ஆ!